நீங்க அதை ஃபாலோ பண்ணி தான் நோ தர் கோ புரியுதா சார் நம்ம பேங்க்ல டிசிப்ளின் ம் பஞ்சுவாலிட்டி கஸ்டமர் சர்வீஸ் இதெல்லாம் பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு சார் அதை பத்தி நீங்க கவலையப்பட தேவையில்ல சார் சார் என் ஒரிஜினல் சர்டிபிகேட் தாங்க சார் எனக்கு ஆறு மணிக்கு ட்ரெயின் இருக்கு பாத்தியா டிசிப்ளின் மெயின்டைன் பண்ற லட்சணத்தை யார் யானி யார் உன்னை உள்ள விட்டது யோ சாமி என்னையா பண்ற சார் நீங்க தானே சார் அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க நீ தானே பிசினஸ்க்கு லோன் வேணும் ஒரிஜினல் சர்டிபிகேட் கொடுத்தேன் இந்த மாதிரி இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணினா உன்னோட லோன் சேங்க்ஷன் ஆகிறது ரொம்ப கஷ்டம் அண்டர்ஸ்டாண்ட் ஆமா ஆமா நீங்க லோன் தந்துட்டாலும் ஐயாவுக்கு ராம்கோ சுமன்ஸ்ல வேலை ரெடியா இருக்கு உங்களுக்கு எல்லாம் காமெடியா இருக்கா இவன் லோனுக்கு வந்துட்டு லொல்லு பேஸ்ட் இருக்கா சார்

உயிரை எடுக்காதியா லோனும் கிடைக்காது ட்ரெயினும் கிடைக்காது போற போக்கல ஒரு சமூக சேவையை செஞ்சுட்டு போயிருவோம் சார் ஒரு ஆத்ம திருப்திக்காக என்ன ஆத்ம திருப்தி வந்த போயிட்டேரு மேனேஜர் ஹலோ மாமா சொல்லுப்பா நீங்க சொன்ன மாதிரி

ஏண்ணா சதரே காணா என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ மாமா நீ கவலைப்படாம தூங்குங்க மாமா நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா வந்திரும் மாமா நீங்க டென்ஷன் అవ్వாதீங்க மாமா இது கொண்டு குறச்ச இல்ல எப்ப பார்த்தாலும் அப்பா வரேன் இப்ப வரேன்னு சொல்லிட்டு இருக்க நாளைக்கு வந்து சேர்லினு வச்சுக்க நான் ஊர் கலம்பிரேன் அவ்வளவுதான் உங்களுக்கு வேல இல்ல ஆ ஓகே மாமா